புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேய பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கரை பகுதிக்கும் வந்தார். மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரும் வழக்கம் போல மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவரல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபசாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபசாரம் செய்கிறாள் என்றார். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இரண்டு விதமான குழுவினர் இயேசுவிடம் வருகின்றனர். ஒன்று மக்கள் கூட்டத்தினர், இயேசுவின் போதனையை கேட்கவும் அவரில் நம்பிக்கை கொண்டு வருகின்றனர். மற்றைய குழுவினர் பரிசேயர், இயேசுவை கேள்வி கேட்டு சோதிப்பதற்காக வருகின்றனர். நம்பிக்கை கொண்டு அவர்கள் வரவில்லை, மாறாக பகைமையும் பொறாமையும் கொண்டு வருகின்றனர். தந்திரமான கேள்விகளை கேட்கின்றனர். நேர்மையற்ற தொடர்பாடலை ஆண்டவருடன் அவர்கள் மேற்கொள்கின்றனர். தங்கள் கேள்விகளுக்கு இயேசு பதிலளிப்பார் என்றே அவர்கள் நினைத்தனர். இயேசுவின் பதில் மக்களின் ஒரு பகுதியை கோபப்படுத்தும் என்று அவர்கள் தப்பு கணக்கு போட்டனர்.
இவ்வாறு இயேசுவுக்கு எதிராக மக்களை தூண்டிவிட பரிசேயர்கள் முயற்சித்தனர். மேலும் மோசேயின் சட்டத்துக்கு எதிராக இயேசு குற்றமிழைத்தார் என்று இயேசுவை குற்றவாளியாக்கவும் அவர்கள் முனைந்தனர். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இயேசு நிறைவான ஒரு பதிலை அளித்தார். இயேசுவின் பதில் திருமணத்தின் முறிவுபடா தன்மையை வலியுறுத்தி நிற்கின்றது. இயேசு கூறுகின்றார், கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். மேலும் இயேசு கூறுகின்றார், தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவர் எவரும் அவருக்கு எதிராக விபசாரம் செய்கிறார். தன் கணவனை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபசாரம் செய்கிறாள். இன்று விவாகரத்து எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் இயேசுவின் இந்த படிப்பினையை ஆழமாக சிந்திக்க வேண்டும். மேலும் மக்களினதும் பரிசேயர்களினதும் இயேசுவுடனான அணுகுமுறையும் எமக்கு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. கடவுளோடு மட்டுமல்ல, ஒருவர் ஒருவரோடும், இன்னும் சிறப்பாக கணவன் மனைவியோடும் மேற்கொள்ளும் தொடர்பாடல்கள் நேர்மையானதாகவும் உண்மையானதாகவும் அமைய வேண்டும். தொடர்பாடல் பற்றிய எமது அணுகுமுறை யாது? ஒருவர் ஒருவருடன் பிரிவினைகள் வரும்போது அவற்றை எவ்வாறு நாம் தீர்த்து கொள்ளப் போகின்றோம்? மக்கள் இயேசுவின் போதனைகளை கேட்டு விளங்கிக் கொள்ள அவரிடம் வந்தனர். பரிசேயர் இயேசுவை கேள்வி கேட்டு அவரிலே குற்றம் கண்டுபிடிக்கும் நோக்குடன் வந்தனர். இது மிகவும் மடமைத்தனமான அணுகுமுறையாகும். கடவுளிலே குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா? இந்த உணர்வோடு மற்றவரோடும் தொடர்பாடலை மேற்கொள்வது மடமைத்தனமாகும். நாங்கள் எத்தகைய மனநிலையுடன் ஆண்டவரிடம் வருகின்றோம், மற்றவர்களிடம் செல்கின்றோம்? எமது தொடர்பாடல்களில் உண்மை, நேர்மை, திறந்த மனப்பாக்குவம் இருக்கின்றனவா? செபம். ஆண்டவரே, நேர்மையோடும் தூய்மையோடும் தாழ்ச்சியோடும் உம்மிடம் வந்து சேர அருள் தாரும். ஆமென்.